இன்று சில வியத்தகு அறிவியல் விளக்கங்கள் சொல்ல வருகிறார்கள் பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல் பெரிய கடம்பூர் மாணவர்கள். கேளுங்கள், கேட்டு எங்களுக்கு லைக் போடுங்கள். எங்க காணொளி பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பூமிக்கு ஆக்சிஜன் எங்கே இருந்து கிடைக்கிறது?
இதற்கு நம்மில் பலரும் சொல்லும் பதில் மரத்தில் இருந்து. அது உண்மைதான் என்றாலும் மொத்த பூமியில் கிட்டத்தட்ட 50% ஆக்சிஜன் நமக்கு கடலில் இருந்து கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. கடலின் மேல் பரப்பில் மிதந்து கொண்டிருக்கும் நுண்ணுயிர்கள் தான் ஃபைட்டோபிளாங்க்டன். இவைகள் சாதாரணமான தாவரங்களைப் போலவே சூரிய ஒளியில் உணவு தயாரித்து ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. நம் ஒளியை விழுங்கி ஏப்பம் விடும் கரும் துளைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கரும் கிரகம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
பிளாக் ஹோலுக்கு அல்லது கருந்துளைக்கு நிகரான ஒளியை இழுத்து வெளியிடாத ஒரு கிரகத்தின் பெயர்தான் TrES-26. இது நமது சூரிய குடும்பத்தை சார்ந்தது அல்ல. 750 ஒளி ஆண்டு தொலைவில் உள்ள GAC 0035490281 என்னும் நட்சத்திரத்தை சுற்றி வரும் ஒரு கிரகம். இது நமது மேல் விழும் ஒளியின் 7% மட்டுமே பிரதிபலிப்பதால் நாம் அறிந்த கிரகத்தின் மேலே மிக இருட்டான கிரகம் என்று கருதப்படுகிறது. விண்ணில் இருந்து வரும் விண்கற்கள் ஆஸ்டராய்ட்ஸ் மற்றும் கோமெட்ஸ் இவ்விரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ஆஸ்ட்ராய்ட்ஸ்கள் பாறைகளால் மற்றும் உலோக கலவைகளால் ஆனது. கோமெட்ஸ் பனிக்கட்டி மற்றும் தூசுகளால் ஆனது. இரண்டுமே சூரியன் உருவான காலகட்டத்திற்கு கிட்டத்தட்ட உருவானவைகள்தான். இன்னொருத்தர் இருக்கார், மீட்டியராய்ட்ஸ். அதாவது ஆஸ்ட்ராய்ட்களில் கொஞ்சம் சின்ன சைஸ் பாறைகள் மீட்டியராய்ட்ஸ்களாகும். வானில் பலூனில் பறக்க ஏன் ஹீலியம் வாயுவை பயன்படுத்துகிறார்கள்?
எளிமையானது. காரணம், அது காற்றை விட எடை குறைவு, எனவே மேலே மிதக்கும்.
ஏன் ஹைட்ரஜனை விட்டுவிட்டு ஹீலியமை பயன்படுத்துகிறார்கள்? ஹைட்ரஜன் ஹீலியமை விட லேசான வாயுவாச்சே.
தீப்பற்றி எரியும் அபாயத்தை தவிர்க்கவே ஹீலியம் பயன்படுத்தப்படுகிறது. ஹைட்ரஜன் காற்றில் நன்றாக எரியக்கூடியது. ஆனால் ஹீலியம் நம்ம கார்பன் டை ஆக்சைடு மாதிரி ஒரு மந்த வாயு, இனர்ட் கேஸ்.